இலவச டேட்டா, நீட்டிக்கப்பட்ட வேலிடிட்டி, இன்னும் பல. வயநாட்டிற்காக களமிறங்கிய Airtel. வயநாடு மக்களுக்கு உதவும் வகையில் பல்வேறு சலுகைகளை அறிவித்துள்ளது பிரபல Airtel நிறுவனம். இது குறித்து விரிவாக நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். கேரளாவின் வயநாடு பகுதியில் பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டதை அடுத்து பலரும் கேரளா மக்களுக்கு உதவிக்கரம் நீட்ட துவங்கியுள்ளனர். ஏற்கனவே கோலிவுட் மற்றும் மோலிவுட் திரையுலக நடிகர்கள் பெரும் தொகையை நிவாரண நிதியாக அளித்து வருகின்றனர். இந்நிலையில் பிரபல தொலைத்தொடர்பு நிறுவனமான பாரதி Airtel ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டுள்ளது. அதாவது புதன்கிழமை அந்நிறுவனம் வெளியிட்ட அறிவிப்பின்படி ஒரு நாளைக்கு ஒரு ஜிபி டேட்டா இலவசமாக தரப்படும் என்று அறிவித்துள்ளது. மேலும் வேலிடிட்டி முடிந்த போஸ்ட் பெய்டு வாடிக்கையாளர்கள் அன்லிமிட்டெட் கால்களை செய்து கொள்ளவும் அவர்கள் பணம் செலுத்த வேண்டிய தேதியை மேலும் முப்பது நாட்களுக்கு நீடித்துள்ளதாகவும் அறிவித்துள்ளது. இது தவிர பாரதி மிட்டலுக்கு சொந்தமான நிறுவனம் கேரளாவில் உள்ள தனது ஐம்பத்தி ரெண்டு சில்லறை விற்பனை கடைகளையும் உள்ளூர் நிர்வாகத்திற்கு ஆதரவாக நிவாரண சேகரிப்பு மையங்களாக மாற்றியுள்ளது. அது மட்டுமல்லாது வயநாடு பகுதியில் ஏற்பட்ட கடும் நிலச்சரிவில் சிக்கி இதுவரை இருநூறுக்கும் அதிகமான மக்களை இறந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில்தான் வேலிடிட்டி முடிந்து ரீசார்ஜ் செய்ய முடியாத நிலையில் உள்ள வாடிக்கையாளர்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஜிபி இலவச மொபைல் டேட்டா வழங்கப்பட்டு அவர்கள் வரம்பற்ற கால்களை செய்து கொள்ளவும் வழி செய்துள்ளது Airtel. மேலும் ஒரு நாளைக்கு நூறு எஸ்எம்எஸ் அவர்களால் அனுப்ப முடியும் என்றும் இந்த சலுகை மூன்று நாட்களுக்கு செல்லுபடியாகும் எனவும் Airtel அறிவித்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.